ஹாய் மக்களே, எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கார்த்திகை வீடியோவை இப்போ தான் போட போகிறீங்களான்லாம் கேட்காதீங்க. நான் எடிட் பண்ணி வச்சிருந்த வீடியோ எல்லாமே டெலீட் ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் அப்செட் ஆகி அப்படியே இருந்துட்டேன். இனி வந்து வீடியோ கண்டினியூஸாக வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
என்னது இது? ஒரு எறும்பா வருது. இதெல்லாம் எங்கேருந்து வருது? ஏ இடி உழுவா, நைட்டு தின்னுட்டு போட்ட தட்டில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு போட்டிருக்காளா? எவ்வளோ எறும்பு வந்திருக்கு பாரு. இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு என்னதான் செய்யனே தெரிய மாட்டேங்கி. டெய்லி காலையில் இவளோட போராட்டமாக தான் இருக்குது நமக்கு. வீட்டில் என்னமோ வேலைக்காரி இருக்கிறதா தான் நினப்பு. நம்மளை பார்த்தா வேலைக்காரி மாதிரி தானே இவளுக்கு இருக்கும். நான் தனியாக போய் பொங்கி திங்கன்னாலும் இவன் கேட்டு தொலைய மாட்டேங்கான். தனியாக போயிட்டா இவன் பொழப்பு நாரி போயிருங்களா. சோறு வேற பொங்கணும், என்ன குழம்பு வைக்கணே தெரிய மாட்டேங்கி. மீன்காரன் வந்தால் மீனையாச்சும் வாங்கி வைக்கலாம். நாளைக்கு கார்த்தியில இருக்குல்ல, எந்த மீன்கார பையன் வர போகிறான்? ஒவ்வொரு வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா மருமக்கமார் தட்டில் சோறு செம்பளம் தண்ணியும் கொண்டு போய் கொடுக்காங்க. இங்கேயா அதையும் நான் தான் பண்ணணும்.
<sighs> எத்தே, ஒரு கப் காஃபி.
என்னது?
எத்தே, உங்களுக்கு ஒரு கப் காஃபி போட்டு தரவான்னு கேட்டேன்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நேற்று நைட்டு தின்னுட்டு போட்ட தட்டில் தண்ணி தெளிச்சு போகணுன்னு உனக்கு தோணாதா? வீட்டில் என்ன வேலைக்காரியா இருக்கா? நீ முன்னாடியே தின்னுட்டு போட்டுவோ பின்னாடியே அலசி வைக்கிறதுக்கு. எறும்பு பாரு எவ்வளோ எறும்பு வந்திருக்குன்னு.
எத்தே, எறும்பு சாப்பிட்டுச்சுன்னா வீட்டில் உள்ளவங்க செஞ்ச பாவம்லாம் போயிருமா? நான் யாருக்கும் பாவம் செஞ்சது கிடையாது, உங்கள் மாமனும் யாருக்கும் பாவம் செஞ்சது கிடையாது. வீட்டில் வேற யார் இருக்கான்னு தெரில. சரி, சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டும் தே, நம்ம வீட்டில் உள்ளவங்க செஞ்ச பாவம்லாம் போயிரும்ல.
என்ன நான் பாவம் செஞ்சிருக்கேன்னு சொல்ல வாரியா? நான் செஞ்ச ஒரே பாவம்னா என் பிள்ளைக்கு உன்னை கட்டி வச்சேதான். அதை விட நான் வேற எந்த பாவமும் செய்யலை.
தே, உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா? நான் அப்படி சொல்லலை தே.
ஏப்பா காலையிலே வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காத. அந்த மச்சில போட்ட துணியை போய் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வா. மழை வர்ற மாதிரி இருக்கு, அவ்வளோ நனைஞ்சு தொலைஞ்சிட போகுது.
காப்பி குடிச்சிட்டு போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வரேன் தே.
காப்பி குடிச்சாச்சுன்னா உனி கையில் பிடிக்க முடியாதம்மா. அந்த ஆள் எங்கேயாச்சும் போயிடுவேன். எனக்கு வேற வயசாயிட்டே போகுது, என்னால் மச்சிப்படி ஏறி இறங்கிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு போய் எடுத்துட்டு வந்துரு.
யாருக்கு? உனக்கா வயசாயிட்டு போகுது? யாரும் இல்லாத நேரம் குமரி மாதிரி தக்கடி தக்கடி நடக்க வேண்டியது. மவனை பார்த்தா மட்டும் முட்டை பிடிச்சிட வேண்டியது. வயசாயிட்டு போகுதாம்ல.
ஏ என்ன முணங்கிக்கிட்டு இருக்க?
இல்லத்தே, வயசாயிட்டு வயசாயிட்டுன்னு சொல்லாதீங்க தே. மனசுக்குள்ள ஒரு பயம் வருது, எங்க எங்களெல்லாம் விட்டு போயிருவீங்களோன்னு.
யாருக்கு? உனக்கு. நான் போயிடுவேன்னு உனக்கு கவலை வேறையாக்கும். எப்போ இந்த கிளவி போய் சேருவான்னு தானே இருக்க. போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும் உன் லட்சணம். பார்க்க தானே போகிறேன்.
நீங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி தே பார்க்க முடியும்? உங்களால எப்படி பார்க்க முடியும்? மேலே டிவி கிவி போட்டு காமிப்பாங்களோ?
நான் பார்க்காட்டா என்ன? ஊரில் உள்ளவெல்லாம் சேர்ந்து பார்த்து சிரிக்க தானே போறாவு. என் மவனுக்கு அப்போ தான் தெரியும் உன் லட்சணம்.
சரி சரி, காப்பி போட்டு வைங்க, நான் போய் துணியை எடுத்துட்டு வரேன்.
சை, என்ன பொம்பளையோ, என்னன்னு தான் வீட்டில் இவ்வளோ பெருசாக வளர்த்து விட்டாவளோ தெரில.
எவ்வளோ துணி கிடக்கு, இவ்வளோத்தையுமா நம்ம துவைச்சு போட்டோம்? நம்ம எங்கே துவைச்சோம்? உமாவும் வசந்தி அக்காவில் துவைச்சு கொடுத்தாவ. இதை மடிக்கிறதுக்கு இன்னும் நாளால கூப்பிடணும் போலயே. மடிச்சு வச்சுட்டு போய் காப்பி குடிக்கலான்னு பார்த்தா இது ஒப்பேறாது போலயே. காப்பி குடிச்சிட்டு வந்து பார்ப்போம். ஏத்தே, துணியை எடுத்து போட்டு வந்துட்டேன். காப்பி போட்டிங்களா?
அதுல ஊத்தி வச்சிருக்கேன் பாரு, எடுத்து ஊத்திட்டு போ.
ம், ஆல்ரெடி ஊற்றி தானே இருக்கு, இன்னும் எதில் ஊற்ற சொல்லுது கேட்போம். ஏத்தே, ஆல்ரெடி கப்பில் ஊற்றி தானே வச்சுருக்கீங்க, இன்னும் எதில் எடுத்து ஊற்றணும்?
ஏன் உன் வாயில ஊத்திட்டு போன்னு தான் அப்படி சொன்னேன், போ.
வர வர இந்த கிழவிக்கு நம்ம மேலே பயம்லாம் போயிட்டு இருக்கு.
சின்ன பொண்ணு பார்த்து மூஞ்சி காப்பிக்குள்ள போயிடாம.
ஆ, உங்க அம்மா போடுற காப்பி என் வாய்க்குள்ளேயே போக மாட்டேங்கி, இதில் மூஞ்சி வேற உள்ளே போகணுமாக்கும்.
எங்க அம்மா போடுற காப்பி உனக்கு பிடிக்கலன்னா நீ காப்பி போட்டு குடிக்க வேண்டியதானே, உனக்கு பிடிச்ச மாதிரி.
ஏங்க, உங்கள் அம்மா காப்பி போட்டால் மனுஷனுக்கு கழனி தண்ணி போட்ட மாதிரி இருக்கும். நான் காப்பி போட்டால் மாட்டுக்கு கழனி தண்ணி போட்ட மாதிரியே இருக்கும். எனக்கு காப்பி போட தெரிஞ்சால் நான் ஏன் உங்கள் அம்மா கையால் காப்பி குடிக்க போகிறேன்?
அப்போ வாய் பேசக்கூடாதுல்ல, பேசாம குடுக்கறத குடிச்சிட்டு உட்காந்துக்கிடணும்.
அம்மாவை ஒன்றும் சொல்லிடக்கூடாத, உடனே வந்துடுவீல.
ஆமா, நீ எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி எங்க அம்மா உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லுவாவ. ரெண்டு பேருக்கு இடையில நான் தான் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஃபோன் யார் அடிக்கான்னு தெரியலையே. 4 மணி அடிக்கி எதுக்குன்னு தெரியலையே, கேட்போம்.
இந்த அழைப்பு வந்துட்டுல்ல. இவ சும்மா இருந்தாலும் அது இருக்கிறவளுக சும்மா இருக்க விட மாட்டாளுக. அவளுகளுக்கு ஒரு நாள் கொடை கொடுத்தாதான் இவ சரிப்பட்டு வருவா.
ஒரு வேலை வெட்டி பாக்குறவங்களுக்கு கூட இப்படி ஃபோன் வராது, இப்படி பிஸியா இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. இவ எந்த நேரமும் பிஸியா இருக்கிற மாதிரி தான் சீன் போடுறா, வெட்டியா இருந்துகிட்டு. அம்மா வேற கத்திட்டு கிடக்க.
ஹலோ வசந்தி அக்கா, என்னக்கா?
சின்ன பொண்ணு, நாளை கார்த்தியல்ல ஓலை பறிக்க போகுமா?
அக்கா, நாளைக்கு தான் அந்த ஓலையில கொலக்கட்டை வைப்பாவளோ, மறந்தே போயிட்டு பத்திலா. போமாக்கா, உமாவை கூப்பிட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, உமாட்டையும் சொல்லி வச்சிட்டேன். நீ வரும்போது ராணிக்காவும் லட்சுமிக்காவும் மட்டும் கூட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா, நான் வந்துடுறேன்னா அவங்க ரெண்டுத்தையும் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, சரியா.
ஏல வர்க்கீஸு, இன்னைக்கு அவ வீட்டு விட்டு எங்கேயாச்சும் போனாலோ நடக்கிறதே வேற சொல்லிட்டேன். போய் அந்த துணியை மடிச்சுட்டு கீழே வந்து வேலை பார்க்க சொல்லு.
சின்ன பொண்ணு கேட்டுச்சா? போய் துணியை மடிச்சுட்டு வந்து வேலையை பாரு போ.
ஏங்க, நாளைக்கு கார்த்தி இல்லாங்க, போய் ஓலை வெட்டி கொடுத்தாதான் ஓலை கொழுக்கட்டை அவிச்சு தருவாவ. உங்களுக்கு ஓலை கொழுக்கட்டை வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்.
உங்களுக்கு வேண்டான்னா இருங்க, எனக்கு வேணும். நான் போய் துணியை மடிச்சு வச்சுட்டு போறேன். துணி மடிக்காமலாம் போக மாட்டேன்.
சின்ன பொண்ணு, இவளை மட்டும் நம்மளால அடக்கவே முடியலையே. சை.
ஆஹா, இதை ஒவ்வொன்றாலும் மடிச்சுக்கிட முடியாது. எப்படியும் திரும்ப உழைச்சி தானே போட போகிறோம். அவளையும் தூக்கி கபோர்டில் போட்டு போக வேண்டிதான்.
அவ்வளோதான், முடிஞ்சுது. இதுக்கு போட்டு வீணா நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு கிடக்கணும். எப்படி உழைச்சி தானே போட போகிறோம், எப்படி கிடந்தா என்ன?
அப்பாடா, ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆயிடுறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு வாய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு ஒரேடியே வேலையை பார்க்க ஆரம்பிப்போம்.
ராணி அக்கா.
ம்ம், சாப்பிட்ட மாதிரி தான் வந்துட்டாளா? வா சின்ன பொண்ணு, அடுப்பூட்டில் உட்காந்துருக்கேன்.
அக்கா சாப்பிட்றீங்களோ?
ஆமாட்டி, உன்னை பார்த்தா எப்படி தெரியுது? இப்பதான் சாப்பிட உட்கார்ந்தேன், அவளுக்குள்ள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு.
சரிக்கா சாப்பிடுங்க. ஓலை பறிக்க போகுமா? நாளைக்கு கார்த்தி இல்ல.
சின்ன பொண்ணு, என்னைய ஆளை விட்டுரு, நான்லாம் வரலப்பா. வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு சின்ன பொண்ணு. அங்க வந்து பொழுது ஃபுல்லா அங்கேயே போயிரும்.
எக்கா நீங்க வராம எப்படிக்கா? போயிட்டு உடனே வந்துடுவோம். நான் கூட வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
சின்ன பொண்ணு, நான் வரல, என்னைய விட்டுரு. திரும்ப திரும்ப கூப்பிடாத. எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு. சத்யாவும் ஜோனியும் வந்தாவுன்னு திட்டு திட்டு திட்டி விடுவா என்னைய.
ஏன்க்கா இப்படி பண்றிய? வாங்கக்கா, போய் ஓலையை பறிச்சுட்டு உடனே வந்துடுவோம்.
விடமாட்ட போலயே. சரி, போயிட்டு உடனே பறிச்சுட்டு வந்துடணும். போன தடவை சோவாரன மாதிரிலாம் சோவார கூடாது சொல்லிட்டேன்.
ஆ சோவார மாட்டோம், சோவார மாட்டோம், உடனே வந்துருவோனே.
சரி, நீ சாப்பிட்டுருக்க மாட்டல, சாப்பிடுறியா?
வேண்டாங்க்கா, நான் இப்போதான் காப்பி குடிச்சிட்டு வரேன். எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு, சாப்பிடலாம் முடியாது இப்போ.
இப்பதான் காப்பி குடிச்சியா?
ஆமாக்கா, இப்போ எந்திச்சா இப்போ தானே காப்பி குடிக்க முடியும். இப்போ தான் எந்திச்சு காப்பி குடிச்சிட்டு ஓடியாரேன். சரி, நான் போய் லட்சுமி அக்காவை கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் வந்துருங்கண்ணே.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போய் லட்சுமி கூப்பிடு, நான் வந்துடுறேன். விட மடிக்காவல, வீட்டுல வேற வேலை நிறைய கிடக்கு, இப்படி பண்றாவல. எக்க, சியானாக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டீங்களா? இல்ல உமா, இன்னும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டல. கையில சுத்தமா காசு இல்ல. செல்வாட தான் கொஞ்சம் காசு வாங்கணும்னு நினைச்சிருக்கேன், பாப்போம். அப்படியா? அவியலும் காசு இல்லைன்னு தான் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. வேணா கேட்டு பாருங்கக்கா. ஆ சரி உமா, நான் செல்வாட்ட பேசிக்கிறேன். நாலு முடிட்ட கேட்டதே தப்பா போச்சு. காசு இருந்தாலும் இல்லை இல்லைன்னு தான் புறம்பாடுவா. இவிய ஒரு நல்ல இளிச்சவாய் கிடைச்சாவ. ஸ்கூல் ஃபீஸுன்னு கேட்டால் உடனே தூக்கி கொடுத்துட வேண்டியது. அடுத்து கேட்கவும் மாட்டாவ. உமா, அங்க பாரு. ஏன் எரும மாடு, என்ன இறக்கி விடு. சின்ன பொண்ணு, இது என்னது?
ஓலை பறிக்க வாங்கன்னா வரமாட்டேன்னு சொல்கிறா உமா, அதை தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஏன் உனக்கெல்லாம் வேலை வெட்டி கிடையாது? நான் அப்படியே இருக்கேன், எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு. என்ன இறக்கி விடு சொல்லிட்டேன்.
இறக்கி விட்றேன், ஆனால் ஓலை பறிக்க தான் ஓடணும், வீட்டு பக்கம் ஓடிடக்கூடாது.
ஏன் உனக்கெல்லாம் ஆண்டவன் மண்டையில ஏதாச்சும் கொடுத்துருக்கானா இல்லையா? உனக்கு வேலை வெட்டி இல்லைன்னா நீ அலைய வேண்டியதான். உனக்கு நேரம் பண்ணலாம், நாங்க தான் கிடைச்சோமா?
ரொம்ப பேசுனீங்கன்னா மேல இருந்து கீழே டொம்முன்னு போட்டுரும் பார்த்துக்கோங்க.
இறக்கி விடு சின்ன பொண்ணு.
பார்த்து லட்சு, வாய் அப்படியே நின்றுக்கிட போகுது, பிறகு சரி பண்ண முடியாது பார்த்துக்கோங்க.
ராணியக்கா வாங்க, எவ்வளவு நேரம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லட்சுமி, நீ வரமாட்டேன்னு நான் நினைச்சேன். நான் எங்கக்கா வந்தேன்? இந்த மாடு நீ தூக்கிட்டு வந்துட்டு திரும்ப போனா திரும்ப தூக்கிட்டு வருவாங்க. அடியா, சரி வா போயிட்டு வருவோம்.
சின்ன பொண்ணு, மரம் எல்லாம் ரொம்ப ஒசரமா இருக்க, ஏறி பறிச்சிடுவியா?
இந்த தடவை நான்லாம் ஏற போறது இல்ல, லெச்சு தான் மேலே ஏற்றி விடணும். போய் வெட்டி போடுவாங்க.
ஏ என்ன, உன்கிட்ட நான் ஓலை கேட்டனாக்கும் கூப்பிட்டு வந்து வம்பிழுத்துட்டு இருக்க.
<laughs> என்ன லெச்சு, மேலே ஏத்திலாம் விட்டுருவேன், நீங்க போய் வெட்டி மட்டும் போட்டா போதும்.
ஏதே இந்த கையை வச்சுக்கிட்டு நான் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு மரத்தை பிடிப்பனா இல்ல வெட்டுவனா? நீ என்னை கூப்பிட்டு வந்து வம்பிழுத்துட்டு இருக்காத சொல்லிட்டேன். நான் வீட்டை பார்க்க போறேன்.
இது வரைக்கும் சும்மா தான் சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போறேன்னு என்ன உண்மையாவே தூக்கி மரத்துல வீசிடுவோம் பார்த்துக்கோங்க.
<laughs> லட்சுமி இருந்துரு, எல்லாம் தூக்கி உண்மையா வீசினாலும் வீசிடுவா. சை, இவளோட தொல்லையா போச்சு எனக்கு. என்னமோ மாமியார் மருமக மாதிரி தான் என்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருப்பா. சின்ன பொண்ணு, நேராயிட்டே இருக்கு. சின்ன பொண்ணு, போய் ஓலையை கட்டி போடு.
ஆ சரிக்கா, போய் வெட்டி போடுறேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஓலை தான் சொல்லிட்டேன். போன தடவை ஓலையை எடுத்துட்டு போய் வித்ததா கேள்விப்பட்டேன்.
அவ எவ்வளவு காதுல ஓதிட்டாவள, ஒண்ணும் செய்ய விட மாட்டாளுக.
ஏ என்ன நாலு முடி முணங்கிக்கிட்டு இருக்கியே?
ஏ என்ன என் பக்கம் திரும்பிக்கிட்டு வர? நான் வித்தன் பாத்தியோ நீனு?
ஆமா, போன தடவை ஓலையெல்லாம் கொண்டு போய் 10 10 ரூபாய்க்கு வித்திடலாம்ல.
இந்த பாரு, வித்தன் சொத்தனா கோவம் வந்துரும் பாத்துக்கோ. நம்ம கஷ்டப்பட்டு பறிச்சு போறோமே, சும்மா எது கொடுப்போம்னு சொல்லி பக்கத்து வீட்டு சாந்திக்கு 10 ரூபாய் கொடுத்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
கஷ்டப்பட்டு வெட்டி போட்டது யாரு? நான் தானே. அப்ப என்கிட்ட தான் நீங்க அந்த 10 ரூபா தந்திருக்கணும்.
சின்ன பொண்ணு, 10 ரூபா வேணா நேரா கேளு, 10 ரூபா தூக்கி தந்துடுறேன். அதுக்கு வித்தன் கித்தன்ட்டு கிடந்தா பாத்துக்கோ, கோவம் வந்துரும்.
கோவம் தான் ஓலை வேண்டான்ட்டு போயிருவீங்களா?
சின்ன பொண்ணு, யார்கிட்டயாச்சும் வம்பிழுத்துட்டு இருக்கா. சின்ன பொண்ணு, போய் ஓலையை வெட்டி போடு.
ஆ அந்த போறேன்க்கா.
சின்ன பொண்ணு பாத்துனா நல்லா புடிச்சுக்கோ.
ஆ சரிக்கா, நல்லா பிடிச்சுக்கிட்டேன். ஏக்கா ஓலை போதுமா?
போதும் சின்ன பொண்ணு, அப்படியே அந்த கொஞ்சம் நொங்கியும் வெட்டி போட.
நாலு முடி மேலே ஏத்தி விடட்டுமா? வந்து வெட்டுறீங்களா?
ஏறினது ஏறிட்டுல சின்ன பொண்ணு, வெட்டி போட. சின்ன பொண்ணு பாத்து இறங்குமா.
ராணிக்கா ஓலை போதும்ல?
போதும் சின்ன பொண்ணு, அவ்வளவு தீமா போட்டு அவிக்க போறோம். ஆளுக்கு 2 ஓலை எடுத்தா காணாதா?
சரிக்கா, எனக்கும் சேர்த்து அவிச்சிருங்கண்ணே.
சரி சின்ன பொண்ணு, நாளைக்கு சாயங்காலம் அவிச்சு வைப்போனே, வந்து எடுத்துட்டு போ.
நீங்க 3 பேர் வாயே திறக்க மாட்டீல, எதுனாலும் எனக்கு ராணிக்கா மட்டும்தான் தரணும்.
நாங்களும் உனக்கு தரமாட்டோங்க, நீ தான் எதுனாலும் நான் ராணி காட்ட வாங்கிறேன் ராணி காட்ட வாங்கிறேன்ட்டு ஓடுற. நாளைக்கு சாயங்காலம் நானும் அவிச்சு வைப்பேன், வந்து எடுத்துட்டு போ. அதானே, நாங்களும் தரமாட்டோங்க, என் வீட்லயும் நாளைக்கு 2 வந்து எடுத்துட்டு போ. ஏன்டி வாங்கிக்கோ சின்ன பொண்ணு.
ஆ சரி, ஆளுக்கு 2 தாங்கண்ணே. ராணிக்கா மட்டுமே தந்தா அவங்களுக்கு காணாதுல்ல.
சரி சின்ன பொண்ணு, நேரம் ஆயிட்டே இருக்குன்னு நாங்க முன்னாடி போறோம், நீங்க பின்னாடி நொங்கெல்லாம் சாப்பிட்டு வாங்கண்ணே.
எக்கா இவ்வளோ நேரம் இருந்தது இருந்துட்டே இல்லை, அந்த நொங்கு ஒன்று சாப்பிட்டு போங்க.
எனக்கெல்லாம் நொங்கு வேண்டாம், நான் வீட்டுக்கு போக போறேன், எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு.
எல்லாரும் நொங்கு சாப்பிட்டு வீட்டுக்கு தான் போக போகுது, காட்டுக்கா போக போறோம். இருங்க, சாப்பிட்டு ஒரேடியா எல்லாரும் போகலாம்.
சின்ன பொண்ணு, அத 2 பேரும் வேண்டாங்க இல்ல, அவங்க முன்னாடி போட்டோம், நம்ம சாப்பிட்டு பைய போவோம்.
ஏன் நாலு முடி ஒத்திலேயே அமுக்கலான்னு பாக்கிலோ? எக்கா இந்தாங்க.
எக்கா, நொங்கு என்ன டேஸ்டா இருக்கு பத்திலா?
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம விற்க வர்றவன்ட்டு வாங்கினா நல்லாவா இருக்கு? இது எவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆமா ராணிக்கா, அன்னைக்கு பூ மாதிரி ஆசைப்பட்டு கேட்டான்ட்டு ஒரு நாலு நொங்கு வாங்கினேன். ஒரு நொங்கு 10 ரூபான்ட்டான். துட்டு போனாலும் பரவாயில்லையே, வெறும் கடுக்காயா கொடுத்துட்டு போயிட்டாக்கா. லட்சுமி அக்கா, நீங்க நாலு நொங்கு வாங்கி கொடுத்தீங்களாக்கோ? இது நம்புற மாதிரியா இருக்கு. ஏய் ஏன் வேற உன்னைய மாதிரி வீடு வீடா பிச்சை எடுத்துட்டு அலைவாவ? என் பிள்ளைக்கு நான் தான் வாங்கி கொடுப்பேன். நான் என்னத்த பிச்சை எடுத்த நீங்க பாத்தீங்க? உங்க வீட்ல இருந்து எதுவும் பிச்சை எடுக்க வந்தனோ?
ஏ நாலு முடி, இது உங்களுக்கு தானே வம்பு. அவ பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாவளோ? நாலு நொங்கு வாங்கி கொடுத்தீங்களான்னு கேட்கீங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் பண திமிர்ல அலையறாவு. அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குல்ல, அதனால இப்படிதான் பேசிட்டு அலைவாங்க. லட்சுமி அக்கா, பார்த்து பேசுங்க. என்கிட்ட பணம் இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்ல வந்தனா? ஏப்பா, நீ ஒரு பொம்பளை, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு?
சரி சரி விடுங்க, சண்டை போடாதீங்க.
சின்ன பொண்ணு, நொங்கு எதுவும் மிச்சம் இருக்கா? வீட்டுக்கு கொண்டு போவ.
இல்ல உமா, நொங்கு கம்மியாக தானே வெட்டி போட்டுச்சு, எல்லாம் காலி ஆயிட்டு. இன்னொரு நாள் வந்து பறிச்சுட்டு போவோனே.
இதே நம்ம நொங்கு இருக்கான்னு கேட்கட்டும், வீட்டுக்கு அழைத்து போய் விற்க போறீங்களான்னு கேட்பா. இவ கேட்டா மட்டும் ஒண்ணும் சொல்ல மாட்டா. ராணிக்கா போகுமா, நேரம் ஆயிட்டே இருக்குக்கா, நான் போய் மாடை வேற பத்தணும். ஆமா லட்சுமி, நேரம் ஆயிட்டு போகுமா. பொழுது ஃபுல்லா இன்னைக்கு இங்கேயே போயிட்டு பத்தியா, இதுக்குதான் வரமாட்டேன்னு சொன்னுச்சு. கேட்டாவளா இவங்க? போய் தானே எல்லா வேலையும் பார்க்கணும், எப்படிதான் பார்க்கவோ தெரியல. சின்ன பொண்ணு போகுமா?
ஆ போவோம்க்கா. ராணிக்கா, ஆளுக்கு ரெண்டு ஓலையும் நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு. வசந்தி, உமா, லட்சுமி, ஓலை போதும்லாமா? ஆ போதும்க்கா, போதும்.
சரி போவோமா.
ராணிக்கா, வீடு வந்துட்டுனே, நான் போயிட்டு வரேன். அப்புறமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேனே. ஆ சரி லட்சுமி, நானும் போய் வேலையை பார்க்க போறேன். சத்யாவும் ஜோனியும் வந்திருப்பாவ, போய் தான் இருக்கு எனக்கு. சரிக்கா, போயிட்டு வரேனே. ஆ சரி லட்சுமி. சின்ன பொண்ணு, வசந்தி, உமா, போயிட்டு வரீங்களா? நானும் இப்படியே போயிடுறேன்.
ஆ சரிக்கா, நான் வேணா ஹெல்ப் பண்ண வரட்டுமா? இவ்வளோ நேரம் ஆயிட்டுல, நான் வந்து கொஞ்சம் வேலை பார்த்தாருனே.
எனக்கு நீ வந்து வேலை பார்த்து தர போறியாக்கும். போ, போய் வீட்டுல உன் மாமியாருக்கு வேலை பார்த்து கொடு போ.
அது பரட்டை எல்லா வேலையும் பார்த்துருக்குங்கக்கா, நான் போய் பேசாமல் படுக்க வேண்டிதான்.
ஆ, உனக்கு இப்படி மாமியார் எல்லா வேலையும் பார்த்து வைக்க போய் தான் நீ எங்களையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு அலையிற. எங்களுக்கு எந்த மாமியார் வீட்டுல வேலை பார்த்து வைக்க?
எக்க.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வரேனே. வசந்தி, உமா, போயிட்டு வரேனே. ஆ சரி ராணி அக்கா. சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா, நாங்களும் போயிட்டு வரோம்.
ஆ சரி நாலு முடி, பாய். போயிட்டாரனே. பாய்.
பாய் சின்ன பொண்ணு.